தீரப்பில் உம்முகம் நின்றிடவும் சுவரை அடைக்க நான் சம்மதம். தீரப்பில் உம்முகம் நின்றிடவும் சுவரை அடைக்க நான் சம்மதம். அழைக்கும் எஜமானர் சந்நிதி அடிபணிந்தே நான் சமர்ப்பணம். அழைக்கும் எஜமானர் சந்நிதி அடிபணிந்தே நான் சமர்ப்பணம். ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம், அல்லேலூயா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பிதாவுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே ஜெபம் அவசியம் என்றால் எனக்கும் உங்களுக்கும் எவ்வளவு அவசியம் என்பதை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்வதிலே ஒரு நாளும் குறைவு வைத்ததே இல்லை. அதிகாலை இருட்டோடு எழுந்து ஜெபிக்க சென்றார். அற்புதங்கள் செய்த பின்பும் மாலையிலும் காலையிலும் இரவிலும் அவர் கொண்டிருந்த ஜெப வாஞ்சைக்கு அளவே இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மாதிரியாக பின்பற்றுகிற நானும் நீங்களும் ஜெபம் என்பது நம்முடைய மூச்சாக வேண்டும். ஜெபத்தில் இன்னும் அதிகமாய் அவரோடு கூட இணைய வேண்டும் என்பதை நாம் அபியாசப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஆகஸ்ட் மாதத்திலே அனைத்து இயக்கங்களும் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அநேக ஜெபக்குழுகைகளை ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக 8, 9, 10 நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே திருப்பத்தூரிலே வைத்து ஜெப ஐக்கியம் நடந்தது. மதுரை மாவட்டத்திற்கு என்று பிரத்யேகமாக 15, 16, 17 3 நாட்கள் நம்பிக்கை தோட்டத்திலே வைத்து முழு நேரமும் ஜெபிப்பதற்கு, உபவாசித்து ஜெபிப்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு கிடைக்கிறவர்கள் தயவுசெய்து வந்து அதில் பங்கேறுங்கள். ஜெபம் என்பது மிக ஆண்டவரோடு கூட ஐக்கியம் கொள்வதற்கான அடிப்படை ஆதாரம் என்பதை, அது இல்லாமல் நாம் விசுவாச வாழ்க்கையிலே வளர முடியாது என்பதை திட்டவட்டமாக உணர்ந்தாக வேண்டும். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே ஊழியர்களை குறித்த கரிசனையை தன் மூலமாக வெளிப்படுத்துகிற பவுலடியாரை பார்க்கிறோம். 3 காரியங்களை சொல்கிறார். ஒன்று சோல்ஜர், இன்னொன்று ஃபார்மர், மூன்றாவது ஷெப்பர்ட். 3 பேருமே தாங்கள் செய்கிற பணிக்கு காம்பன்சேஷன் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார்கள் என்பதைத்தான் இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மிஷனரிக்கும் நாம் நிதி தேவைகளை சந்திக்க வேண்டும் என்பதிலே குறைவு வைக்கக்கூடாது என்பதைத்தான் கட்டாயப்படுத்துகிறார். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டில் சேவகம் பண்ணுவான்? எவன் தன் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதன் கனியை புசியாதிருப்பான்? எவன் மந்தையை மேய்த்து அதன் பாலை சாப்பிடாதிருப்பான்? சோல்ஜர்ஸ், ஃபார்மர், ஷெப்பர்ட் மூன்று பேரையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோல்ஜர் தண்டில்ங்கிற போது போர் புரிய செல்கிறவன், சேவகம் பண்ணுகிற சோல்ஜர்ஸ் தான். அவன் தன்னுடைய பணத்தை செலவழித்து போவானோ? திராட்சை தோட்டத்தை நாட்டுகின்ற ஃபார்மர் அதில் உள்ள திராட்சை பழத்தை சாப்பிடாமல் இருப்பானா? மந்தையை மேய்க்கிறவன் அந்த மந்தையினுடைய பாலை உண்ணாமல் இருப்பானா? ஷெப்பர்டு. இந்த மூன்றையும் எதற்கு அவர் கேட்கிறார் என்றால், மிஷினரிக்கு சப்போர்ட் பண்ணுறார். அவர் நம்ம மிஷினரிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணுறாரு. எப்படி? பல்வேறு தேவைகளை, நிதி தேவைகள் மட்டுமல்ல, ஜெப தேவைகளையும் செய்து அவர்களை சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா அவர்கள் திரும்பி வந்து விடுவார்கள், இல்லாட்டால் பணித்தளத்திலே மரித்து போவார்கள். இப்போ மிஷினரிகளுக்கு பணி உதவி செய்வது நம்ம மேல் விழுந்த கடமை. விசுவாசிகளாகிய நம்ம சில கேள்விகளை தற்பரிசோதனையும் அர்ப்பணிப்பையும் நாம் செய்தாக வேண்டும். ஒரு சில காரியங்களை நான் வாசிக்கிறேன், அதோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் அதில் வளர்ந்திருக்கிறோமா, குறைந்திருக்கிறோமா, நாம் அனுப்பி வைத்த மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோமா, கொடுக்கிறோமா, கொடுப்பதிலே தொய்வுப்பட்டு விட்டோமா, இல்லை கடமைக்காக கொடுத்து நிப்பாட்டி விடுகிறோமா? இன்றைக்கு பவுலடியார் சொல்கிறார், போரடிக்கிற மாட்டின் வாயை கட்டக்கூடாது, அதற்கு நல்ல உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது மாட்டை குறித்து கவலைப்படலை அவர். ஆண்டவருடைய பணியாளர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது பெஸ்ட்டாக செய்யணும். அதுதான் நேற்று தினத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். ஊழிய பாதையிலே ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஊதியம் என்பது மிக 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 குறைவு. அதை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அதை கொடுப்பதிலேயே இன்றைக்கி அநேகர் கொடுப்பதற்கு நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் அப்படி நிப்பாட்டக்கூடாது. கூடுதலாக கொடுத்து ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்க வேண்டும் என்பதைத்தான் பவுலடியார் கற்றுக் கொடுக்கிறார். நான் சில தற்பரிசோதனை கேள்விகளை உங்களோட மத்தியில் வைக்க ஆசைப்படுகிறேன். இன்னும் சுவிசேஷத்தினால் சந்திக்கப்படாதோருக்காய் தினமும் ஜெபிக்கும்படி குறிப்பிட்டதொரு நேரத்தை பிரித்து வைத்திருக்கிறேனா?
மிஷனரி இயக்க பத்திரிகையில் வெளிவரும் களச்செய்திகளையும் ஜெப குறிப்புகளையும் கருத்தோடு கரிசனையோடு வாசித்து அதற்காக நான் வேண்டுதல் செய்கிறேனா? உள்ளூர் கிறிஸ்தவரோடு சேர்ந்து திறந்தவெளி பிரசங்கத்திற்கும் கைப்பிரதி விநியோகத்திற்கும் கிராம ஊழியத்திற்கும் செல்ல சோம்பலையும் தடைகளையும் மேற்கொள்கிறேனா? நோயுற்றோர், துன்பத்தில் இருப்போர் மற்றும் சிறையிருப்போரை கடவுளின் அன்பின் செய்தியால் ஆற்றி தேற்றுவதற்கான வாய்ப்புகளை தீவிரமாய் பயன்படுத்துகிறேனா? அயலகத்திலும் வேலை செய்கின்ற பல இடத்திலும் வாழ்க்கை மூலமாகவும் வார்த்தை மூலமாகவும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக சுவிசேஷம் பகிர்கிறேனா? முன்னோடி மிஷனரி பணி, வேதாகம மொழிபெயர்ப்பு திட்டங்கள், வாலிபர் மற்றும் போதை மருந்துக்கு அடிமையானோர், எய்ட்ஸ் நோயுற்றோர் போன்றோருக்கு சிறப்பு ஊழியங்களுக்காய் தாராளமாய் காணிக்கை கொடுக்கிறேனா? ஏழைகளுக்கு உதவவும் சிலாக்கியமற்றோர் மற்றும் கவனிக்கப்படாதோரை தாங்கவும் செய்யப்படும் மருத்துவ ஊழியங்கள், நிவாரணப் பணிகள் போன்றவற்றிற்காக எனது சொத்திலிருந்து சம்பாத்தியத்திலிருந்து கணிசமானதொரு தொகையை பங்கை பிரித்து வைக்கிறேனா? மிஷனரி ஜெப கொடுகையில் தவறாது பங்கு பெறுகிறேனா? தனி ஜெபத்திலும் குடும்ப ஜெபங்களிலும் சுயநலமிற்று இருக்கிறேனா? முன்னோடி மிஷனரி பணியின் பிரச்சனைகளை, சவால்களை நேரடியாக தெரிந்து கொள்ள முடிந்த வேளைகளையெல்லாம் குழுக்களோடு மிஷனரி பணிக்களங்களுக்கு செல்கிறேனா? கடவுளின் மிஷனரி அழைப்பிற்கு எனது வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறேனா? எனது பிள்ளைகளில் ஒருவரையாவது மிஷனரி பணிக்கு சென்றிட ஊக்குவிக்கிறேனா? இப்படி நம்ம 10 கேள்விகளை கேட்டிருக்கோம். நானும் எனக்குள்ளே கேட்டுக்கொள்ளும் பொழுது இதில் மேக்சிமம் குறைவுபட்டிருக்கிறேன் என்பதை உணர்கிறேன். நாமும் கூட இந்த கேள்விகளை நாம் கேட்டு அர்ப்பணிப்போம், மிஷனரிகளை தாங்குவோம், அவருடைய ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.